நீங்க முரண்பட்டு பேசுற மாதிரி சொல்றாங்க. திருமாவளவன் கூட்டணிக்கு அழைச்சதா சொல்றாங்க. அப்புறம் விஜய் சீமான் கூட்டணிக்கு வரேன்னு சொன்ன மாதிரி சொல்றாங்க. திடீர்னு நான் நான் எங்க கூப்பிட்டேன்னு சொன்னேன்னு சொல்றாங்க.
அதாவது யோகத்தின் அடிப்படையில் கேட்கிற கேள்வி பதில் சொல்ல முடியாது. நான் எங்கேயாவது வெளிப்படுத்திருக்கிறேன்னா, எந்த கூட்டத்துல வெளிப்படுத்திருக்கேன்னா, நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியில நான் எழுச்சி சுற்றுவேன் சொல்லல. எந்த பத்திரிகைக்காவது பேட்டி கொடுத்துருக்கேன்னா, எங்கேயாவது அறிவிப்பு கொடுத்துருக்கேன்னா, அவர்கள் தங்களை அடையாளப்படுத்துவதற்கு பேசுவதெல்லாம் நீங்க கேள்வி கேட்டா யூகத்தின் அடிப்படையில் கேட்கிற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது.
இல்ல பெரிய கட்சி வரும் வரும்னு சொல்றீங்கல்ல,
அதாவது அது அது வரும்போது உங்களுக்கு சொல்லணும்.
சார், நம்ம விராலிமலை தலைமை காவலர் வீட்டில் வந்து தொடர்ந்து திருட்டு போயிருக்கு. அது இல்லாம இப்ப நேற்று பார்த்தீங்கன்னா திருச்சி டிஎஸ்பி வந்து பணி ஓய்வு, எனக்கு விருப்ப பணி ஓய்வு கேட்டிருக்காரு. அப்புறம் நம்ம மதுவிலக்கு டிஎஸ்பி வந்து தொடர்ந்து இந்த எனக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து இப்ப காவல்துறையில வந்து அதிகமா அந்த குற்ற சம்பவம் நடைபெறுது. அவங்களே இது பண்றாங்க. அப்ப நீங்க எதுக்கு என்ன சார்?
அதாவது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நேர்மையான காவல்துறை அதிகாரிகளுக்கு எங்களுக்கு மரியாதை, இந்த ஆட்சியில மரியாதை கிடையாது. அது மட்டும் இல்ல, நேர்மையா அவர்கள் செயல்பட்டா அவர்களுக்கு சஸ்பெண்ட் ஆர்டர் தான் பரிசா கொடுக்குறாங்க.
அதான் சார்.
இது உண்மையா வன்மையா கண்டிக்கத்தக்கது. ஏனென்றால் மக்களை பாதுகாப்பது காவல்துறை. அந்த காவல்துறை ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அழைத்து பேசி அதை சரி செய்ய வேண்டும். அதான் ஒரு அரசினுடைய கடமை. அதை விட்டு விட்டு ஒரு நேர்மையான காவல்துறை அதிகாரிகளை பழிவாங்குவது ஒரு நல்ல அரசுக்கு அழகல்ல.
அது மக்கள்கிட்ட போறீங்களா இல்ல மக்கள்கிட்ட கொண்டு போறீங்களா சார்? அது வந்து
ஆமா, அதான் சொன்னேன். சொன்னாலும் வீடு வீடா கொடுப்போம், வீடு வீடா கொடுப்போம். அவர்கள் விருப்பப்படுறது இதுல டிக் பண்ணி கொடுப்பாங்க.
நம்ம திமுக மேல திமுக மேல குற்றச்சாட்டு முன் வச்சோம்ல, வீட்டுல போய் நம்பர் அலைபேசி நம்பர் வாங்குறான்னு
நான் அலைபேசி நம்பர் விருப்பப்பட்டா கொடுக்கலாம். இது வந்து கட்டாயமே கிடையாது. இதை கொடுக்குறோம், திருப்பி கொடுத்தா ரைட்டு, கொடுக்கலாம் பரவாயில்ல, அதை பத்தி எல்லாம் கிடையாது. இதை வந்து இதை வந்து ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் வெளியிட்டிருக்காங்க. அவர்கள் சொல்வது என்ன? முதலமைச்சர் உட்பட அமைச்சர் வரை தொண்ணூத்தி ஒன்பது சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக செய்தியில் வெளியிட்டிருக்காங்க. அதுல இதை கொடுக்கிறோம், எல்லாத்துக்கும் முன்னாடிதான் கொடுக்கிறோம். இதுல யாரும் ஏமாற்றி சொல்லல. இதுல அவருக்கு என்ன புரியுமோ அவர்கள் அதை வெளிப்படுத்துவாங்க.
அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்கிறதுக்கு சதி நடக்குன்னு சொல்றீங்க. அந்த சதியை யாரு பண்றதுன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அதுதான் வெளியில தானே பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்கல்ல, அவங்க தான் உடைக்கிறாங்க. வெளியே வெளியே தவறுதலா பேசிட்டு இருக்காங்கல்ல, என்னென்ன பேசுறாங்க? நான் தான் கூட்டத்துல பேசிட்டு இருக்கேன், உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் கிடையாது, எல்லாமே தெரியும். தெரியாத மாதிரி நீ கேள்வி கேட்கறீங்க.